தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் மணியுடன் அண்ணன் சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் காலையில் அண்ணன் சீமான் அவர்கள் தனியார் ஊடகமான பிஹைண்ட் நோட்ஸ்லேருந்து ஒரு விருது வழங்கும் விழாவிற்காக சென்றிருக்காங்க. தலைவனே வித் சீமான் அப்படிங்கிற ஒரு தலைப்போட அண்ணன் சீமான் அவர்களை அழைத்திருக்காங்க. அந்த இடத்துல இருந்து கசிந்த அந்த புகைப்படங்கள் தான் இது. இதில் ரொம்ப பல நேர்த்தியான உரையாடல்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம், சமீபத்தில் தமிழகத்தில் எந்த ஊடகமும் பேசாமல், எந்த ஊடகமும் மிகப்பெரிய, நான் ஊடகம்னு சொல்கிறது யார் அப்படின்னா மெயினாக டிபேட் பண்ணக்கூடிய அந்த சேட்டலைட் ஊடகங்கள் பேசாத ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவத்தை அவர் கூறியிருந்தார். அதுவும் நம்ம இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெண்ணுக்கு நடந்தது. அவர்கள் எந்த அளவுக்கு அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த குரூப் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சிறு பிள்ளைக்கு இதை விட மோசமான ஒரு நிலை நடந்திருக்கு. அதற்கு அரசு 50 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு ஆளை ரெடி பண்ணி அதுக்காகவே இறக்கி பார்த்திங்கன்னா அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணுதுன்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிருந்தார் ஒரு உண்மையை. இந்த திராவிட மாடலுடைய லட்சணம் என்ன அப்படின்னு மொத்த பேருக்கும் புரிய வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் அது. அப்போது அதுக்கு பிறகு அவர் பேசும்போதும் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்து செல்லும்போது ஒரு பத்திரிகையாளரையே நேரடியாக சந்திக்க முடியல அப்படின்னா அப்புறம் என்ன அரசியல்வாதி அப்படிங்கிறதே தெரியல. கேள்விகளை எதிர்கொள்ளணும், என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இவங்க கேட்கும்போது இவர் பதில் சொல்லணும், அந்த இடத்துல தானே அவர் இருக்கார் அப்படின்ற மாதிரி கேட்டு, அது மட்டும் இல்லாமல் பல முரண்கள் எனக்கு இருந்தாலும் நான் பல முறை ரொம்ப ஏளனமாக இல்லை இதுவாக பேசிட்டு போயிருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது பார்த்திங்களா, அது அந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும். ஒரு முறை கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் நேரடியாக ஒரு துளி கூட பயப்படாத ஒரு ஆள்னா அது சீமான் தான். அந்த தைரியம் விஜய்க்கு இல்லை அப்படிங்கிறதையும் அவர் பதிவு செய்திருந்தார். ஸோ இப்படி பேசி இருந்த இந்த மணி அவர்கள் இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்து அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டிருக்கார். அதுவும் நிச்சயமாக அரசியல் சார்ந்த கேள்விகள் கேட்டிருக்காரு அப்படின்னா அந்த காணொலியை பார்ப்பதற்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த சம்பவம் அப்படிங்கிறது திராவிட மாடலுக்கு இன்னும் ஒரு அச்சுறுத்தலும், அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்யக்கூடிய அட்டுழியங்களும் வெளிக்கொணர் வர ஒரு மிக முக்கியமான ஒரு மேடையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.